Ayush TV நேயர்களுக்கு வணக்கம். நான் வாழ்வியல் மருத்துவர் ஆர்சல் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம சர்க்கரை நோய் என்கிற நீரிழிவு நோய் பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த நீரிழிவு நோய் அப்படின்றது பார்த்திங்கன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் ஒவ்வொரு தெருவுலேயும் நீரிழிவு நோய் இல்லாமல் இல்லை, ஏன் ஒவ்வொரு வீட்லேயுமே நீரிழிவு நோய் இல்லாத மனிதர்கள் இல்லைன்ற மாதிரி ஒரு எல்லாரையும் மக்களை வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு நோயாக இன்றைக்கி வந்து மாறிடுச்சு. அந்த சர்க்கரை நோய் குறித்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கருத்து இருக்குது. அது ஒரு நோய் இல்லை, அது வந்து ஒரு வாழ்வியல் முறை மாற்றம் தான் அப்படின்னு சொன்னாலுமே கூட எல்லா நோய்களையும் உள்ள உடம்புக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீரிழிவு நோய் தான் இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த நீரிழிவு நோய், சர்க்கரை நோய் ஏன் வருகிறது அப்படின்றத பார்த்தோம்னா நம்முடைய வாழ்வியல் முறை மாற்றங்களாலையும் நம்முடைய உணவு முறைகளாலையும் தான் கண்டிப்பாக அது வந்து வந்துட்டுருக்கு. அதில் குறிப்பாக ஒரு 5-6 காரணங்களை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியும். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா நம்முடைய உடல் சூடு ஒரு சமநிலை இல்லாமல் அந்த உடல் சூடு வந்து அதிகமாக போயிட்டு அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளாலையும், நம்முடைய உணவு ஒரு சரியான முறையில் ஜீரணமாகாமல் அந்த செரிமானமின்மை, கேஸ்ட்ரிக் அப்படின்ற ஒரு விஷயமும், நம்முடைய தூக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அடிப்படையானது. அந்த தூக்கமும் சரியாக இல்லாமல் இரவு நேரத்தை தூங்குறது, இரவு தூங்காமல் பகல் நேரத்தை தூங்குறது, அந்த மாதிரி அந்த தூக்கம் முழுமையாக இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களாலையும் சரி, அதே மாதிரி உணவு முறை அப்படின்றது சரியாக இல்லாமல் அவசர அவசரமாக இன்றைக்கி இருக்கிற வந்து செரிமானம் ஆகாத உணவுகளை நேரம் கெட்ட நேரத்தில் எடுத்துக்கிறது. அது தவிர பார்த்தோம்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து இந்த ஆயிலை பொரிச்ச ஐட்டம்ஸ் வயதுக்கு மீறி அவங்க உடம்புடைய கண்டிஷன் என்னென்னு தெரியாமல் என்ன கிடைக்குதோ அதையெல்லாம் எடுத்து சாப்பிடக்கூடிய தன்மைகள், ஒரு சிலருக்கு வந்து அந்த பரம்பரையாக வரக்கூடிய விஷயங்களாகவும் இப்படி பலவிதமான காரணங்களால் சர்க்கரை நோய் இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு நோயாக மாறிட்டு இருக்கு. ஸோ இதனால் பார்த்தோன்னா பல விஷயங்கள் நடக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோன்னா வந்து இன்றைக்கி வந்து இந்த சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு பார்த்தோம்னா இந்த ஆண்மை குறைபாடு, கண் சார்ந்த பிரச்சனைகள், வந்து நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் பாத எரிச்சல், அந்த மாதிரி நிறைய ஆர்த்தோ ப்ராப்ளம்லாம் வந்து இன்றைக்கி சர்க்கரை நோய் அடிப்படையை வச்சு பல்வேறு விஷயங்கள் நமக்கு வந்து அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் வந்துடுது. அப்போ இது எப்படி கவனம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து நிறைய ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரி மருந்து எடுத்தால் வந்து முழுமையாக குணப்படுத்திட முடியும் அப்படின்னு தேடல் இருந்துக்கிட்டா இருந்தால் கூட இதுக்கு சரியான மருந்து அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்ல முடியாமல் இன்றைக்கி பல பேர் இந்த சர்க்கரை நோய் வந்து விட்டால் ஒரு வாடிக்கையாளர் மாதிரி மாதந்தோறும் மருந்து எடுத்து தம் உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் இன்றைக்கி எல்லோரும் நம்ம கையாண்டுட்டு இருக்கிறோம்.
அதில் அந்த வாழ்வியல் முறை அப்படின்ற விஷயத்தை வந்து கொஞ்சம் முறையாக இந்த சர்க்கரை நோய் எப்போ வந்துருச்சோ அப்போ அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து அந்த ஃபர்தராக உடம்புல ஏறக்கூடிய சில முக்கியமான சில விஷயங்கள்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோன்னா சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு ஒரு சிலர் காலில் வந்து ஏதாவது தவி தவறி ஏதாவது புண்ணுக்குன்னு வந்துருச்சுன்னா அது வந்து ஒரு என்ன தான் நம்ம வந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு இருந்தாலுமே கூட அது ஒரு சிலருக்கு வந்து அந்த கை கால்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துடுது. அந்த கால் எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஒத்துக்கவே முடியாத விஷயமா இருக்குது. அப்படி ஒரு சர்க்கரை நோய் நமக்கு அடையாளம் வந்துருச்சு அப்படின்னா நம்முடைய வாழ்வியல் முறையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். அப்படி என்னென்னலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இந்த எண்ணெய் குளியல் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதாவது வாரத்தில் 2 நாள் எண்ணெய் குளியல் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செஞ்சிட்டோம்னா இந்த சர்க்கரை நோயாளிக்கு இந்த உடல் சூட்டை குறைச்சி ஒரு உடல் சூட்டை சமன்படுத்துறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். செகண்டு பார்த்தோம்னா இந்த சாப்பிட்றதுல வந்து கொஞ்சம் கவனம் வேணும். அதாவது சாப்பிடும்போது கொஞ்சம் நேரம் எடுத்து நொறுங்க தின்னா 100 ஆயுசு அப்படிம்பாங்க. அப்போ சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக நேரம் எடுத்து மினிமம் ஒரு 20 நிமிஷமாவது சாப்பிடுவதற்காக ஒதுக்கணும். அந்த சாப்பிடக்கூடிய சாப்பாடை என்ன சாப்பிட்றோம், அது என்ன சுவையில் இருக்குது, என்ன வந்து ஸ்மெல்லில் இருக்குது அப்படின்லாம் தெரிஞ்சு நம்ம வந்து ஒழுங்காக எடுத்துக்கிட்டோம்னா அந்த சாப்பாடு ஒரு முழுமையாக உள்ளே எப்படி இன் போகுதோ அதே மாதிரி அவுட், அந்த செரிமானம் கரெக்டாக நடந்து வெளியில் கழிவுகளை வெளியேறணும். அப்படிப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கணும். அப்படி அந்த கழிவு நீக்கம் முறையாக இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இரவு நேரத்தில் திரிப்பலா மாதிரி ஒரு சூரணத்தை இரவு சாப்பிட்டு முடித்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து எடுக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். மூன்றாவது தூக்கம் அப்படின்ற விஷயம் பார்த்தோம்னா மேக்சிமம் சர்க்கரை நோயாளிகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் சாப்பிட பார்க்கணும். ஒரு 7 மணிக்குள்ளே, மீறி போனால் ஒரு 8 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கேப் விட்டு ஒரு 11 to 3 அப்படின்றது நம்ம மனிதர்கள் வந்து ஒரு தூங்குவதற்கான நேரம். அப்போ இந்த 11 to 3 நல்ல ஒரு உறக்கம் இருக்கும்படியாக பார்த்துக்கணும். அது தவிர பார்த்தோம்னா நிறைய இந்த சாப்பாட்டில் ஃபைபர் கண்டென்ட் உள்ள காய்கறிகளை சேர்க்கணும். இந்த நார்ச்சத்து காய்கறிகள் இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி சுவைகளில் பார்த்தோம்னா கசப்பும் துவர்ப்பும் உள்ள உணவுகளை எடுத்துக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் வாழ்வியல் முறையில் வந்து நிறைய பயன்படுத்தணும். அதே மாதிரி வாக்கிங் போகிறதோ, அந்த வாக்கிங்கும் குறிப்பாக இந்த வியர்க்கும்படியான ஒரு நடைப்பயிற்சியெல்லாம் மேற்கொண்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நிறைய பேர் இன்றைக்கி வந்து டான்ஸ் தெரப்பிலாம் கொண்டு வந்துட்டாங்க. இப்படிலாம் பண்ணும்பொழுது சர்க்கரை நோய் மட்டுமில்லை, சர்க்கரை நோயை அடுத்தடுத்து உருவாக்கக்கூடிய பல விஷயங்களிலிருந்து நம்ம பாதுகாப்பாக வாழலாம். ஸோ அதனால் நிறைய வந்து உங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் அப்படின்னா ஒரு மினிமம் நீங்கள் என்ன மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டாலுமே சரி, வாழ்வியல் முறைகளையும் நீங்கள் அவசியம் கூடவே நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணினா மட்டும்தான் உடல்நல குறைபாடுகளிலிருந்து நீங்கள் பாதுகாப்பாக வாழ முடியும். மீண்டும் இது மாதிரி இன்னொரு தலைப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.